உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது தடயத்தின் உலகத்தடம். வெனிசுலா ஜனாதிபதியின் கைது 50 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கதை. கடந்த 3ஆம் தேதி வெனிசுலா நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெனிசுலா ஜனாதிபதியின் வீட்டுக்குள் புகுந்து அவரது படுக்கை அறையிலிருந்து மதுரோவும் அவருடைய மனைவியும் அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். வெனிசுலாவிலிருந்து போதைப் பொருள் கடத்தப்பட்டு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வந்த நிலையில் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி இருவரும் கடந்த சனிக்கிழமை 3/1/2026 அன்று கைது செய்யப்பட்டனர். இது இவ்வாறு இருக்க அமெரிக்கா வெனிசுலாவில் பார்த்த இதே தந்திர வேலையை 1993ஆம் ஆண்டு சோமாலியாவிலும் பார்த்தது. அதே டெல்டா படைப்பிரிவை பயன்படுத்தி சோமாலியா துணை ஜனாதிபதியை கடத்த முயன்றது. ஆனால் சோமாலிய வீரர்கள் அமெரிக்க படைக்கு வாழ்வில் மறக்க முடியாத ஒரு பெரும் பாடத்தை கற்றுக் கொடுத்தனர். அமெரிக்காவின் துப்பாக்கி சுடும் வீரர்களில் இருவர் உட்பட டெல்டா சிறப்பு படையில் 18 உறுப்பினர்களை சுட்டுக் கொன்றனர். சுமார் 70 பேரை காயப்படுத்தினர். 2 ஹெலிகாப்டர்களை அழித்தனர். கடைசியாக அமெரிக்காவின் அந்த திட்டம் தோல்வியடைந்தது. மேலும் அமெரிக்க வீரர்களின் உடல்கள் தலைநகர் மொக்டிஷோவின் தெருக்களில் இழுத்துச் செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் அமெரிக்காவின் ஒரு வரலாற்று அவமானமாக மாறியது. அந்த நாளிலிருந்து அமெரிக்கா சோமாலியா பக்கம் எட்டி பார்ப்பதும் இல்லை. இதே போன்று வீரமும் விசுவாசமும் நிறைந்த நிலங்களில் அமெரிக்காவின் அராஜகம் பாழாகி போனது என்பதற்கு ஏகப்பட்ட வரலாற்று சான்றுகள் உள்ளன. இருப்பினும் வெனிசுலா மீது அமெரிக்கா குற்றம் சுமத்தி வந்த நிலையில் தனது விசேட படைப்பிரிவினரை கொண்டே வெனிசுலா ஜனாதிபதியை கைது செய்துள்ளது. அமெரிக்கா வெனிசுலாவை ஆக்கிரமிப்பதற்கான உண்மையான காரணம் ஹென்றி கிஸ்ஸிங்கர் என்பவர் 1974 சவுதி அரேபியாவிடம் செய்த ஒரு ஒப்பந்தம்தான். இந்த ஒப்பந்தம் உண்மையிலேயே அமெரிக்க டாலர் இன்று வரை உயிர் பிழைத்திருப்பதற்கான காரணம். இந்த கைதுக்கு போதைப் பொருளோ ஜனநாயகமோ தீவிரவாதமோ காரணமல்ல. கடந்த 50 ஆண்டுகளாக அமெரிக்காவின் உலகின் முதன்மை பொருளாதார சக்தியாக வைத்திருக்கும் பெட்ரோ டாலர் மட்டுமே இதற்கு முழு காரணமாகும். வெனிசுலாவிடம் 330 பில்லியன் பீப்பாய் எண்ணெய் இருப்பு உள்ளது. இது உலகிலேயே அதிகளவான எண்ணெய் வளமாகும். இந்த அளவானது சவுதி அரேபியாவை விடவும் அதிகம். அதாவது உலக எண்ணெயின் அளவில் சுமார் 20% ஆகும். இதில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய விடயம் என்னவெனில், வெனிசுலா அந்த எண்ணெயை அமெரிக்க டாலரில் அல்ல, சீன யுவானில் விற்பனை செய்ய ஆரம்பித்தது.
2018 வெனிசுலா டொலரிலிருந்து விடுபட போகிறோம் என்று அறிவித்தது. அந்த அறிவிப்பின் விளைவாகவே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அவர்கள் ஜுவான், யூரோ, ரூபிள், டொலரை தவிர எந்த நாணயத்தையும் எண்ணெய்க்கு ஏற்க தொடங்கினர். பிரிக்ஸ் அமைப்பில் சேர மனு கொடுத்தனர். ஸ்விஃப்ட் அமைப்பை முழுமையாக தவிர்க்கும் வகையில் சீனாவுடன் நேரடி கட்டண வழிகளை உருவாக்கினர். பல தசாப்தங்கள் டொலர் ஆதிக்கத்தை உடைக்கக்கூடிய அளவு எண்ணெய் அவர்களிடம் இருந்தது. இங்கு நாம் ஒரு விடயத்தை உற்று நோக்க வேண்டும். அதாவது முழு அமெரிக்க நிதி அமைப்பும் ஒரே விஷயத்தின் மீது கட்டப்பட்டுள்ளது. இதுதான் பெட்ரோ டொலர். 1974 ஹென்றி கிஸ்ஸிங்கர் சவுதி அரேபியாவிடம் ஒரு ஒப்பந்தம் செய்தார். உலகளவில் விற்கப்படும் அனைத்து எண்ணெயும் அமெரிக்க டொலரில் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதற்கு பதிலாக அமெரிக்க இராணுவ பாதுகாப்பினை வழங்கும் என்பதே அந்த ஒப்பந்தமாகும். எண்ணெய் வாங்க ஒவ்வொரு நாட்டுக்கும் டொலர் தேவை. இதனால் தான் அமெரிக்கா வரம்பில்லாமல் பணம் அச்சிட முடிகிறது. மற்ற நாடுகள் அதற்காக உழைக்க வேண்டிய நிலை உருவாகிறது. விமான தாங்கி கப்பல்களை விடவும் பெட்ரோ டொலர் என்பது அமெரிக்க ஆதிக்கத்துக்கு முக்கியமானது. இதன் காரணமாகவே சதாம் ஹூசைன், கடாபி ஆகியோரும் கொல்லப்பட்டனர். பெட்ரோ டொலரை சவாலாக்கிய தருணங்களில் எல்லாம் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. 2 வாரங்களுக்கு முன் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்டீபன் மில்லர் வெளிப்படையாக ஒரு விடயத்தை சொல்லியுள்ளார். அமெரிக்கர்களின் உழைப்பு, புத்திசாலித்தனம் தான் வெனிசுலாவின் எண்ணெய் தொழில்துறையை உருவாக்கியது. அதை அங்குள்ள ஆட்சியாளர்கள் பறிமுதல் செய்தது அமெரிக்க செல்வத்தின் மிகப்பெரிய திருட்டு என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யா, சவுதி அரேபியா, ஈரான் ஆகிய நாடுகள் டொலருக்கு வெளியே வர்த்தகம் செய்ய ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் 330 பில்லியன் பீப்பா எண்ணெயுடன் வெனிசுலா பிரிக்ஸில் சேர்ந்தால் ஏற்படக்கூடிய விளைவு பற்றிய அச்சமே இந்த நடவடிக்கையாகும். இது போதைப் பொருளோ ஜனநாயகமோ தீவிரவாதமோ அல்ல. இது டொலரை வாதம் செய்தால் நாங்கள் குண்டு கொண்டு வருவோம் என்பதே ஆகும். இதை புரிந்து கொண்டே தெற்கு நாடுகளுக்கு இருக்கும் வழி டொலருக்கு எதிராக வேகமாக முன்னேறுவதே. ஜனவரி 3, 2026 வெனிசுலா ஆக்கிரமிப்பு, மதுரோ கைது. ஜனவரி 3, 1990 பனாமா ஆக்கிரமிப்பு, நோரியாகா கைது. 36 ஆண்டுகள் இடைவெளி, கிட்டத்தட்ட அதே தேதி, அதே நடைமுறை, அதே போதைப் பொருள் கடத்தல் காரணம், அதே உண்மையான நோக்கம், மூலவளங்கள் மற்றும் வர்த்தக நடைமுறைகள் மீது கட்டுப்பாடு. வரலாறு மறையாது. இனிமேல் அமெரிக்க எண்ணெய் நிறுவனங்கள் மீண்டும் வெனிசுலாவுக்கு நகரும். எண்ணெய் மீண்டும் டொலரில் ஓடும். வெனிசுலா இன்னொரு ஈராக் ஆகவும் இன்னொரு லிபியா ஆகவும் மாறிவிடும்.
பெட்ரோ டாலர் வன்முறையால் தான் காக்கப்படுகிறது என்பதனை உலகம் உணர்ந்து கொண்டால் உலகம் அடிபடியுமோ இல்லை அதில் சவால் விடுமா என்பதே கேள்வி. ஒரு நாணயத்தை பாதுகாப்பதற்காக குண்டு வீச வேண்டும் என்கின்ற நிலைமை ஏற்படுகிறது என்றால் அந்த நாணயம் ஏற்கனவே அழிந்து கொண்டு இருப்பதாகவே அர்த்தப்படுகிறது. வெனிசுலாவின் இந்த நிலை ஆரம்பமா முடிவா என்பதை உலகமே தீர்மானிக்க வேண்டும்.